கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1795 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 57ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்கிறது: உன் நீதியையும் உன் கிரியைகளையும் நான் வெளிப்படுத்துவேன், அவைகள் உனக்கு உதவாது. இந்த உலகத்திலே வாழுகிற பெரும்பாலானவர்கள் தான் செய்கின்ற காரியங்கள், நான் வழங்குகிற நீதி, என்னால் செய்யப்படுகிற கிரியைகள் தான் மேலானது, உத்தமமானது, சரியானது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், கர்த்தருடைய நீதியை பின்பற்றி கர்த்தருடைய கிரியைகளை ஏற்று நடக்க வேண்டும். கர்த்தருடைய கிரியைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய நீதிதான் ஒரு மனிதனை நீதிமானாக்கும், சுயநீதி அல்ல. இன்றைக்கு சுய நீதியை வெளிப்படுத்தி சுய நீதியிலே வாழ்ந்து வருகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். அவைகள் எதிர்காலத்திலே ஒருவருக்கும் உதவாது. ஏன்? சுயநீதியை வெளிப்படுத்துகிறவர்களுக்கே சுயநீதி உதவி செய்யாது. ஆனால் கர்த்தருடைய நீதியை பின்பற்றுகிறவர்கள் நீதிமான்களாய் வாழ்வார்கள், நீதிமான்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நீதிமான்களைத்தான் கர்த்தர் பரலோகத்தில் சேர்ப்பார். அப்படிப்பட்ட நீதிமான்களுக்கு துன்பம் வருமானால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவர்களை விடுவிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் சுயநீதியை நம்பி வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமான எச்சரிக்கை செய்தி, உன்னுடைய நீதியும் உன்னுடைய கிரியையும் உனக்கு உதவாது. கர்த்தருடைய கிரியைகளிலே வந்து சேர். கர்த்தருடைய கிரியைகளை பின்பற்றுங்கள். கர்த்தருடைய நீதியை பின்பற்றி நீதிமானாய் வாழுங்கள். அப்பொழுதுதான் அவைகள் உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய நீதிமானாய் நீங்கள் வருகிற பொழுது, வாழுகிற பொழுது உங்களுக்கு துன்பம் வருமானால் கர்த்தர் ஹல்லேலூயா, அவை எல்லாவற்றிலும் நின்று உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார். எனவே கர்த்தருடைய நீதியை பின்பற்றுங்கள், கர்த்தருடைய கிரியைகளில் பிரியமாயிருங்கள். அவைகளை பின்பற்றி நீங்களும் அந்த கிரியைகளைப் போல செய்யுங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.